Hi friends, welcome to Anbu Illam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். நம்ம யூடியூபர் கௌரி சங்கரி நிலாக்குட்டி சேனல் அவங்களிருந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன் நான், டைல்ஸ் கிளீனர். அதை யூஸ் பண்ணி இன்றைக்கி எங்கள் வீட்டில் அதிகமான உப்புக்கரை படிஞ்ச 3 இடங்களை வந்து க்ளீன் பண்ண போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து பாத்ரூமில் டைல்ஸோ வால்லையோ ஃப்ளோர்லேயோ கிடையாது. அதனால் நான் வந்து வேறு ஒரு 3 பிளேஸ் க்ளீன் பண்ண போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நிலாக்குட்டி ப்ராடக்ட் மொடக்குறிச்சி ஈரோடு. அங்கேருந்து நான் பார்த்திங்கன்னா 2 டைல்ஸ் கிளீனர் ஆர்டர் போட்டது வந்துருச்சு. கரெக்டாக சொன்ன டேட்டுக்கு முன்னாடியே நமக்கு சூப்பராக பேக் பண்ணி அவங்க ப்ராடக்டை நமக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. நிலாக்குட்டி ப்ராடக்ட், நிலாக்குட்டி டைல்ஸ் கிளீனர். அதுலேயே வந்து நம்ம அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் பூராமே நல்லா பக்காவாக கொடுத்துருந்தாங்க. அதுபடி ஃபாலோ பண்ணி இன்றைக்கி நம்ம எந்த இடம் பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுவுற சிங்க்கு, அதுக்கப்புறம் கதவு, அப்புறம் டப்பு, 3 இடம் தான். இந்த சிங்கெல்லாம் கூட பார்த்திங்கன்னா எனக்கு சில்வர் பேஸ்னால கிடையாது, கடப்பாக்கல் தான். நான் வந்து பாத்திரமெல்லாம் கழுவிட்டு அப்படியே இந்த விம் சோப்பு இல்லைன்னா லிக்யூடு சோப் ஆயில் அந்த மாதிரி ஊற்றி சில்வர் மஞ்சி வச்சு நல்லா கழுவி விடுவேன். அது எப்போவுமே பார்த்திங்கன்னா அது வழுவழுப்பு அந்த ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த ப்ராடக்ட் விட்டு கழுவுறேன் பாருங்கள், அந்த அழுக்கு வர்றது நல்லாவே தெரியுது. இது வந்து நம்ம அவங்க சேனல் நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராமில், ஷார்ட்ஸில், அப்புறம் அவங்களுடைய லாங் வீடியோலையெல்லாம் பார்த்து ஆர்டர் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணி வீடியோவெல்லாம் போட்டிருக்கிறீங்க. நானுமே வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினச்சேன். எனக்கு இந்த சிங்க் ஏரியா தான் ரொம்ப கவலையாக இருந்தது, ரொம்ப ஸ்மெல் வந்தது. இப்போ பாருங்கள், அதை நல்லா டைல்ஸ் கிளீனர் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுட்டேன். அந்த ஓரங்களில் இருந்த அழுக்கு அப்புறம் அந்த வழுவழுப்பு எல்லாமே போய் நல்லா அந்த புதுசாக போட்ட கடப்பாக்கல் மாதிரியே ஆயிடுச்சு. நல்லா இருந்தது. அந்த சோப்பு வைக்கிற இடம் மட்டும் கொஞ்சம் நல்ல கரை இருக்குது. அது இன்னும் 2-3 தடவை தேய்க்க தேய்க்க போயிருன்னு நினைக்கிறேன். இது வந்து மார்பிளில் சிமெண்ட் தரையிலெல்லாம் யூஸ் பண்ணுறது ஒர்த்து கிடையாது. ஏன்னா அது வந்து கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக பிடிச்சிரும்னு நினைக்கிறேன். இப்போ நல்லா கழுவிட்ட இடத்தையெல்லாம் தொடச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். நல்லா அந்த சிமெண்ட் பால், இந்த சிங்க்கு பதிக்கும் போது இருந்த சிமெண்ட் பால் கூட அப்படியே தெரியுது. அந்த அளவுக்கு நல்லா சுத்தமாக நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. கை வலிக்க தேய்க்கணுங்கிறதே இல்லை. அது ஒன்று தான் இந்த ப்ராடக்டோட ஹைலைட்டு. இந்த இடமெல்லாம் இன்னும் ஒரு 2-3 தடவை தேய்க்க வேண்டியது இருக்குங்க. ஏன்னா நாள்பட்ட உப்பு கரை. அடுத்ததாக நான் வந்து சிங்க்குக்கு பக்கத்துலேயே இருக்கிற கிச்சன் கதவு, இந்த கதவு பாருங்கள், பாத்திரம் கழுவி அதோட அழுக்கு உப்பு கரை எல்லாம் பட்டு இந்த கதவு நான் சும்மா ஒன்றுக்கே ஆகாதுன்னு நினச்சேன். சரி இருக்கிற வேலை இருக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டேன். சரி டைல்ஸ் கிளீனர் யூஸ் பண்ணி இந்த கதவையும் தேய்க்கிறேன் பாருங்கள். அப்படியே அந்த உப்பு கரையெல்லாம் அட்டை மாதிரி கலண்டு கலண்டு வந்துருச்சு. தேய்க்கும் போதே தெரியும் பாருங்கள். நான் இந்த கதவையெல்லாம் நான் தேய்ப்பேன், வீடெல்லாம் துடைக்கும் போது மாப் போடும்போது அப்படியே நான் தேய்ச்சி பார்ப்பேன், வரவே வராது உப்புக்கரை. நான் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இங்கே பாருங்கள் அழுக்கு எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு துணி வச்சு அப்படியே தொடச்சி எடுத்தேன். உப்பு கரையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே பளிச்சுன்னு வந்துருச்சு. இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது.
ஒரு ப்ராடக்ட் நல்லாயிருக்கு அப்படின்னு ஒரு சோசியல் மீடியாவில் நல்ல பல லட்சம் பேர் யூஸ் பண்ணாமல் சொல்லவே முடியாது. இது வந்து நம்ம அவங்களோட ப்ராடக்ட் ப்ரமோஷனெல்லாம் கிடையாது, அவங்களே நிறையா ப்ரமோஷன் பண்ணிகிட்ருக்குறாங்க. நான் வந்து யூஸ் பண்ணேன்னா நம்ம ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்குறோம், அதில் வந்து நம்ம யூஸ் பண்ணி காட்டலாம், நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு கேட்டால் வாங்கி கொடுக்கலான்னு தான். இப்போ நான் எனக்கே பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணுறதை பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சவங்க கேட்டிருக்கிறாங்க, அவங்களுக்காக தான் வாங்கினேன். ஒன்று எனக்கு, ஒன்று அவங்களுக்குன்னு. இப்போ புழிஞ்சு காட்டுறேன் பாருங்கள், அழுக்கு எப்படி வருது பாருங்கள். நான் வந்து சிமெண்ட் தரையில் யூஸ் பண்ணிட்டேன். அப்புறம் கொஞ்சம் அந்த தரையில் வெள்ளை வெள்ளையாக பிடிச்சிது. அப்போ தான் தெரிஞ்சுது சிமெண்ட் தரையில் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. மார்பிள்லையெல்லாம் சுத்தமாகவே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன், வெள்ளை வெள்ளையாக பிடிச்சிரும். இப்போ கதவு பார்த்திங்கன்னா ஒரு 75% நல்லா உப்பு கரையெல்லாம் போயிருச்சு. முதல் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் முதல் காட்டும்போது எப்படி இருந்தது கதவு, இப்போ நல்லா டைல்ஸ் கிளீனர் யூஸ் பண்ணி அந்த கதவில் இருக்கிற உப்பு கரையெல்லாம் எடுத்த மேலே எவ்வளோ க்ளீனாக அப்படியே புதுசு மாதிரி ஓரளவுக்கு இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. கதவை பின்னாடி யாராவது திறந்து பார்த்தாங்கன்னா வீட்டில் க்ளீன் பண்ணுவீங்களான்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு மோசமாக இருந்தது. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 70% 75% க்ளீன் ஆயிடுச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பாத்திரமெல்லாம் கழுவி போட்டு வைக்கிற டப்பு பாருங்கள், அதுவும் இப்படி தான் இருக்குது. சரி, கொஞ்சமாக டைல்ஸ் கிளீனர் ஊற்றி இதையும் கழுவி பார்க்கலாமேன்னு கழுவி பார்த்தேன். டப்பும் பார்த்திங்கன்னா நல்லா புதுசாக மாதிரி ஆயிடுச்சு, நல்லா பளிச்சுன்னு உப்பு கரையெல்லாம் போயிருச்சு. எதுவுமே பார்த்திங்கன்னா உடனே ரிசல்ட் தெரியாது. நாள்பட்ட உப்பு கரைகளை வந்து ஒரு 2-3 தடவை தேய்க்க வேண்டியதாக இருக்கும். அவங்க வந்து அவங்களோட வீடியோலையெல்லாம் நாள்பட்ட உப்பு கரைகளை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதெல்லாம் காட்டியிருக்கிறாங்க. டப்பில் பாருங்கள் எவ்வளவு அழுக்கு உப்பு கரைன்னு. இப்போ பாருங்கள், டப்பு உப்பு கரையெல்லாம் போயிருச்சு, பளிச்சுன்னு இருக்கும். நான் வந்து ஒவ்வொரு தடவையும் சோப் ஆயில் அதுக்கப்புறம் விம் பார் வச்சு நல்லா கழுவுவேன். ஆனாலுமே கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். முதல் ஸ்க்ரீனில் காட்டுற கதவு பாருங்கள், இப்போ டைல்ஸ் கிளீனர் யூஸ் பண்ணிவிட்டு காட்டுற கதவையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உண்மையாகவே மேஜிக்கலாக மிராக்கலாக டைல்ஸ் கிளீனர் எங்களோட கதவை க்ளீன் பண்ணி கொடுத்துருச்சு. கதவு, அதுக்கப்புறம் பாத்திரம் விளக்குற டப்பு, அதுக்கப்புறம் என்னோடய பாத்திரம் விளக்குற சிங்க் ஏரியா, இது மூணுமே பார்த்திங்கன்னா எனக்கு மெயினாக உப்பு கரை அதிகமாக இருந்தது. நிலாக்குட்டி ப்ராடக்ட் யூஸ் பண்ணி எல்லாமே நல்லா பளிச்சுன்னு கழுவிட்டேன். ப்ராடக்ட் வந்து நம்மளுடைய பொருட்கள் மேலே ஒர்த்தாக தான் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பெஸ்ட்டு.